பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டு செயல் தலைவராக நியமனம். நிறுவனரான தானே தலைவராக செயல்பட உள்ளதாகவும் ராமதாஸ் அறிவிப்பு.
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவில் மாதவிடாயை காரணம் காட்டி மாணவியை வகுப்பறை வாசலில் தேர்வு எழுத வைத்ததாக புகார். வீடியோ எடுத்து புகார் கூறியுள்ள மாணவியின் தாயார். சித்பவானந்தா பள்ளி முதல்வர் மற்றும் கண்காணிப்பாளரிடம் விசாரணை. மாதவிடாயின் போது மாணவியை வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்தீர்களா என்று காவலர்கள் கேள்வி. வக்ஃபு சட்டம் தங்களுக்கு அநீதி இழைப்பதாக இஸ்லாமியர்கள் நினைக்கவில்லை என்று அமித்ஷா பேச்சு. இஸ்லாமிய பெண்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் நியூஸ் எயிட்டின் நேர்காணலில் உறுதி. தமிழக அரசியல் நிலவரம் தொடர்பாக கட்சியினருடன் ஆலோசிக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று வருகை. துக்ளக் ஆசிரியர் வீட்டில் நாளை ஆலோசனை. எடப்பாடி பழனிசாமி மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவது உறுதி என்று தகவல். நாளை புதிய மாநில தலைவர் அறிவிக்கப்படவும் வாய்ப்பு. தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் அதிகரிப்பு. அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவிரி காவல் ஆய்வாளர் சர்மிளா காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம். காவல் நிலையம் முன்பாக பெண் தற்கொலை குறித்து விசாரணைக்கு எஸ்பி உத்தரவு. மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் குடும்பத்தை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவு ரத்து. குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள சேலம் நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் ஆணை. திருப்பூரில் மகாவீர் ஜெயந்தியை ஒட்டி தடையை மீறி இறைச்சி விற்பனை. பத்து கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு ஐநூறு கிலோ இறைச்சி பறிமுதல். நன்னிலம் அருகே இருசக்கர வாகனம் மீது சாய்ந்த லாரி. இரு குழந்தைகளுடன் தந்தை உயிரிழப்பு. மயிலம் முருகன் கோவிலில் கோலாகலமாக நடைபெற்ற பங்குனி உத்திர தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு.
புதுச்சேரியில் இரண்டு சிறுமிகளை பதினான்கு பேர் பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரம். இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பனிரெண்டு பேரிடம் காவல்துறையினர் ரகசிய விசாரணை. கடலூர் ஆலப்பாக்கம் அருகே அரசு பேருந்து மீது தனியார் பேருந்து மோதி விபத்து. படுகாயமடைந்த இருபதற்கும் மேற்பட்ட பயணிகள் மருத்துவமனையில் அனுமதி. தமிழ்நாடு முழுவதும் வெளியானது அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படம். திரையரங்களின் முன்பாக குவிந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட ரசிகர்கள். சென்னை ரோகிணி திரையரங்கத்திற்கு குட் பேட் அக்லி படம் பார்க்க வந்த இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் நடிகர் அர்ஜுன் தாஸ். அஜித்தின் மனைவி ஷாலினி குழந்தைகளுடன் படம் பார்க்க வருகை. அமெரிக்காவில் தண்டவாளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லாரி வேகத்தை குறைத்த போதும் மோதிய ரயில். ஐபிஎல்லில் டெல்லி அணியின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா ஆர்சிபி? பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் இன்று இரவு மோதல்.
மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் உடலுக்கு மரியாதை செலுத்திய பிறகு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
ஒரு அரிய சொத்து தான், தமிழ் இனத்தினுடைய ஒரு அரிய சொத்து. இப்படி எல்லாராலும் உருவாகி வர முடியாது. எந்த சமரசமும் செய்து கொள்ளாது கடைசி வரை தன் கொண்ட கொள்கையில் அப்படியே நின்றவர். தன்னுடைய மகள் ஒரு மாற்று இயக்கத்திற்கு போய் மாநில தலைவராய், ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராய் வந்த பிறகும் கூட உயிர் பிரியும் அந்த கடைசி நொடியில் என்னை காங்கிரஸ் கொடி போர்த்தி அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னதாக அம்மா என்னிடத்திலே அதை பதிவு செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர். எம் மீது தனித்த அன்பு அவருக்கு எப்பவும் உண்டு. அவர் உடல்நிலை சரியில்லாது மருத்துவமனையில் இருந்தார். அப்போது அது கொரோனா நேரம். என்னுடைய அப்பா செந்தமிழன் அவர்கள் இறந்து போனதுக்கு நான் இங்கிருந்து என்னுடைய வாகனத்தில் ஊருக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு அழைப்பு, அது ஐயாவுடைய அழைப்பு தான். அவர் மருத்துவமனையில் உடல் நலிவுற்று இருந்த, நலமற்று இருந்த அந்த நேரத்திலும் எடுத்து எனக்கு ஆறுதல் கூறி அந்த துக்கத்தை பகிர்ந்து கொண்டதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு அது அவசியம் இல்லை, ஆனாலும் அதை எடுத்து என்னோடு என்னுடைய துயரத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த மனிதன், சிறந்த தலை சிறந்த இலக்கிய பேராற்றல், ஒரு தமிழ் அறிஞர், ஒரு தன்னலமற்ற தமிழ் இனத்திற்கான ஒரு தலைவர், பெரிய இந்திய பற்றாளர். குறிப்பாக வாஞ்சிநாதன் மீது, இந்திய நாட்டின் இறையாண்மை மீது, ஒருமைப்பாடு மீதும் பெரும் பற்று கொண்ட ஒரு பெரிய தலைவர். அவருடைய மறைவு என்பது ஒரு பேர் இழப்பு தான், பேர் இழப்பு தமிழ் இலக்கிய உலகிற்கு. உண்மையும் நேர்மையுமான தலைமைகளை தேடுகிற தமிழ் சமூக மக்களுக்கு இந்த தலைமை இன்று இல்லாதது ஒரு பெரிய இழப்பு தான். அவரை இழந்து வாடுகிற ஐயாவின் குடும்பத்தினர், குறிப்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய குடும்பத்தினர், ஐயா வசந்தகுமார் அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக தம்பி என்னுடைய தம்பி விஜய் வசந்த் இவர்களுடைய குடும்பத்தினர், காங்கிரஸ் கட்சி மற்றும்
காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களிடத்தில் அவரது இழப்பு குறித்து பேசியிருக்கிறார். விவரங்களை பின்னர் செய்திகளில் பார்க்கலாம்.
இலக்கிய செல்வர், தமிழ் பற்றாளர், சிறந்த மேடை பேச்சாளர் என பன்முகத்தன்மை கொண்ட குமரி அனந்தன் மணி ஆர்டர், தந்தி போன்ற மத்திய அரசின் சேவைகளை தமிழில் கிடைக்க காரணமாக இருந்தவர்.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர் குமரி அனந்தன். இவரது இயற்பெயர் அனந்த கிருஷ்ணன். இதுவே பின்னாட்களில் குமரி அனந்தன் என்றானது. தமிழ் மீது ஆர்வம் கொண்ட குமரி அனந்தன் தமிழில் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்கள் பெற்றவர். சிறிது காலம் தமிழ் ஆசிரியராக மதுரையில் பணியாற்றினார். இவரது மனைவியின் பெயர் கிருஷ்ணகுமாரி. இவர்களுக்கு ஒரு மகன், நான்கு மகள்கள். அவர்களில் ஒருவர்தான் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன். அரசியல் மீது ஆர்வம் ஏற்பட்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார் குமரி அனந்தன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். காமராஜர் வெற்றி பெற்ற தொகுதி என்பதால் அதனை வசப்படுத்திய மகிழ்ச்சியுடன் நாடாளுமன்றத்தில் கால் பதித்தார். நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழியில் கேள்விகளை கேட்டு இந்திய மொழிகள் அனைத்தும் ஆட்சியாளர்களின் அவையில் ஒலிக்க வேண்டுமென முத்திரை பதித்தார்.
காந்தி காமராஜர் காங்கிரஸ் கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கிய குமரி அனந்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவொற்றியூர் தொகுதியில் அக்கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதையடுத்து தன்னுடைய காந்தி காமராஜ் காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியுடன் இணைத்த குமரி அனந்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு மீண்டும் எம்எல்ஏவானார். மொத்தத்தில் ஐந்து முறை தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பத்தொன்பது ஆண்டுகள் எம்எல்ஏவாக பணியாற்றியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றினார். இலக்கிய செல்வர் என்று புகழப்பட்ட குமரி அனந்தன் தமிழ் இலக்கியத்தில் வித்தகராக விளங்கினார். கலித்தொகை இன்பம், படித்தேன் கொடுத்தேன், நல்லாட்சி தந்த நாயகன் காமராஜ் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது நூல்களை எழுதியுள்ளார். பனை மரத்தை பாதுகாக்க வேண்டும், தர்மபுரியில் பாரத மாதாவுக்கு கோவில் கட்ட வேண்டும், நதிகளை இணைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி பாத யாத்திரைகளும் மேற்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பெருந்தலைவர் காமராஜ் விருதை தமிழக அரசு குமரி அனந்தனுக்கு வழங்கி சிறப்பித்தது. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தகைசால் தமிழர் விருதை தமிழக அரசு இவருக்கு வழங்கி கௌரவித்தது. இலக்கிய செல்வர், தமிழ் பற்றாளர், சிறந்த மேடை பேச்சாளர், நாடாளுமன்றத்தில் தமிழில் கேள்வி எழுப்பும் உரிமையை பெற்றுத்தந்தவர் என பன்முகம் கொண்டிருந்தவர் குமரி அனந்தன்.